பெண்டு நல்ல மலையாளம் பாக்கு விளையுமிடம் அது பாரடந்த தேசமல்லோ.
ஓடியாத்தா ஓடியாத்தா
அம்மா தேக்கு விளையுமிடம் தேக்கு விளையுமிடம் என்ன பெத்தவளா ஏழு பேரும் சப்த கண்ணி பிறந்த கந்த தெலுங்கு நல்ல தேசமல்லோ. அம்மா ஏழு பேரிலே முதலாவதா பிறந்தவளாம் அன்று பிறந்து அன்றே அழிபவளாம் மாத்தா அடுக்கி வடி கேட்பவளாம் அந்த மந்தையிலே இருக்கும் என் முத்தாளம்மா அவள் வண்ணப்பேட்டி.
ஓடியா
அந்த ஏழு பேரிலே இரண்டாவதா பிறந்தவளாம் தாயே அந்த திருப்புவன சோலையிலே நல்ல அரக்கர்களை அடக்குவதற்கு பார்வதியாய் வந்து நீ அடைக்கலம் புகுந்து நிற்கும் என் மடப்புரத்து பத்ரகாளி அவள் வண்ணப்பேட்டி. அந்த ஏழு பேரிலே மூணாவதா பிறந்தவளாம் தாயே சேதுபதி நாட்டிலே சிவகங்கை சீமையிலே கம்மா கரையிலே குரத்தி மகளானவளாம் கால்கடுக்க காலமெல்லாம் நிற்பவளாம் என் தாயமங்கல முத்துமாரி அவள் வண்ணப்பேட்டி.
ஓடியா
அந்த ஏழு பேரிலே நாலாவதா பிறந்தவளாம் என் வனமா வன பேச்சு ஏ சின்ன பேச்சு பெரிய பேச்சு வீடு காத்த பேச்சு என்னை சீலக்காரி அவள் வண்ணப்பேட்டி.
பேச்சு
அந்த ஏழு பேரிலே ஐந்தாவதா பிறந்தவளாம் தாயே சதுரகிரி மலையிலே பிறந்து சாத்தூர் சால வழி வந்து பாழாத்து தண்ணியில் மிதந்து அந்த பனந்தோப்பு மேட்டில் குடியிருக்கு என் தாயே இருக்கங்குடி மாறிவோ வண்ணப்பேட்டி. அந்த ஏழு பேரிலே ஆறாவதா பிறந்தவளாம் அந்த தேவதான பட்டியிலே சாற்றிய கதவு அங்கிருக்க உன் சன்னதியில் ஐந்து தலை சர்ப்பம் வந்து தலை எடுக்க என் மூங்கில் அன்னை காமாட்சி அவள் வண்ணப்பேட்டி.
ஓடியா
அந்த ஏழு பேரிலே ஏழாவதா பிறந்தவளாம் இந்த மாவிந்தோ என்னும் அந்த கிரிமலை மேலே அந்த அழகர் மலை உச்சியில் வீட்டிருந்து மக்களுடைய பாவமெல்லாம் தீர்க்கக்கூடிய பத்தினியை என் தீர்த்த கரப்பொன்றாக்காய் வண்ணப்பேட்டி. உன்னை வருந்தி அழைக்கிறண்டி வருந்தி அழைக்கிறண்டி என் தல்லா குளமாறி ஓ வாசலுக்கு கேட்கலையா வாசலுக்கு கேட்கலையா உன்னை மண்டியிட்டு அழைக்கிறண்டி
ஓடியாத்தா
உன்னை மண்டியிட்டு அழைக்கிறண்டிய மக்களுடைய மனக்குறையை தீர்க்க வந்த உத்தமிய வத்தினிய ஊர்காவலன் தங்கச்சியதெல்லாம் கூட மாறிவோம் மனசு நல்ல இறங்கலையா. உன் ஆடகொடியிலடி ஆடகொடியிலடி ஆத்தாலே சக்தி மாறி உன் ஆபரணம் வெட்டியில ஆபரணம் வெட்டியிலே ஓ சேல கொடியிலம்மா
தாயே
ஓ சேல கொடியிலம்மா இந்த ஜேபியுடைய செல்ல மகனாகம்மாவோ சிறுநகையும் பெட்டியிலே உனக்கு உடுக்க பிறந்ததம்மா உடுக்க பிறந்ததம்மா உத்தராச பூமியில உத்தராச பூமியிலே உனக்கு பம்ப பிறந்ததம்மா உனக்கு பம்ப பிறந்ததம்மா. என்ன பாட்டு பாட வச்சவளை மங்கா புகழ் மதிச்சிய தெப்ப குல வண்டியூர் மாறி அந்த பளிங்கும்மா மண்டபத்தே என் மாறி அழக போல மண்டலத்தில் யாரும் இல்ல, மண்டலத்தில் யாரும் இல்ல.
ஆத்தோ
என் தல்லாகுள மாறி அழக போலே இந்த மாமதுர பட்டண வைகையாத்தில எவ்வளவு தண்ணி வந்தாலும் இந்த எல்லையை நோக்கி தள்ளும் அத்தனை தண்ணியையும் தள்ளாமல் சேகரிக்கும் எங்க தல்லாகுள மந்தையில் இருக்கு ஊர்காவலன் தங்கச்சியா உத்தமிய வத்தினியா மாரியம்மா அழக போல அகிலத்திலே யாரும் இல்ல.
ஓடியா ஓடியா ஓடியா.
அப்படி அலக்கிறனே தாயே அலக்கிறனே உன் அக்காதங்க எழு பேர அலக்கிறனே அலக்கிறனே தாயே அலக்கிறனே என் தல்லாகுல மாறி உன்ன அலக்கிறனே.
அழகிறனே தாயே அழகிறனே உக்காரங்க ஏழு பேர அழகிறனே அழகிறனே தாயே அழகிறனே என் ஆத்தாளே என்னுடைய ஆத்தாளே மாறி உன்னை அழகிறனே.
ஓடியா ஓடியா ஏழு பேரில் மூத்தவள அழைக்கிறனே தாயே முத்தாளமா அழைக்கிறனே இரண்டாவதா பிறந்தவள அழைக்கிறனே என் மடப்புறத்து காளி உன்ன அழைக்கிறனே.
ஓடியாத்தா தாயே மஞ்ச நல்ல சேலக்காரி அழகிறனே மடப்புறத்து பத்ரகாளி அழகிறனே எலும்பு கூடு மாலக்காரி அழகிறனே எங்க தத்த நேரி மயனக்காளி அழகிறனே.
மூணாவதா பிறந்தவள அழைக்கிறனே என் தாய மங்கள முத்துமாரி அழைக்கிறனே.
ஏ முத்துமாரி
நாலாவதா பிறந்தவள அழைக்கிறனே என் நாயகிய பேச்சு அழைக்கிறனே.
வினைகள் எல்லாம் தீர்ப்பவள அழகிறனே வீடு காத்த வேச்சியம்மா அழைக்கிறனே.
தாயே வேச்சி
கையில தான் வேச்சி கையில தான் கிழுக்கெடுத்து அழைக்கிறனே. விளையாட வேச்சி விளையாட வேச்சி விளையாட வர்ற சொல்லி அழைக்கிறனே.
அஞ்சாவதா பிறந்தவள அழைக்கிறனே, என் இருக்கங்குடி மாறி உன்ன அழைக்கிறனே.
ஓடியாத்தா
ஆறாவதா பிறந்தவள அழைக்கிறனே, அந்த மூங்கிலன்னை காமாட்சி அழைக்கிறனே.
மட்டும் பொட்டும் கேப்பவள அழைக்கிறனே. பத்தினியே செல்லாயம்மா அழைக்கிறனே.
தாயே வடக்கு மாசிக்காரி
வடக்கு மாசி சொந்தக்காரி அழைக்கிறனே. எம்மை வாழ வைக்கும் ஆத்தா வாழ வைக்கும் செல்லாயம்மா அழைக்கிறனே.
ஏழாவதா பிறந்தவள அழைக்கிறனே, எந்தாயே ராக்காயி அழைக்கிறனே.
ஓடியா தீர்த்தக்கர காத்தவள அழைக்கிறனே. தேவி எங்க ராக்காய அழைக்கிறனே.
என் அழகர் மலை சொந்தக்காரியே
ஓடியா ஓடியா ஏ ராக்காயி
அழகர் மலை சொந்தக்காரி அழைக்கிறனே, ஆத்தாளே ராக்காயி அழைக்கிறனே, என் தீர்த்தக்கார ராக்கு உன்ன அழைக்கிறனே.
கொட்டு சத்த ஆட்டக்காரி அழைக்கிறனே.
ஒரு குலவையா
உணவ சத்தம் கேட்பவள அழைக்கிறனே. கொட்டு சத்தம் ஆத்தா கொட்டு சத்தம் ஆத்தா கொட்டு சத்தம் ஆட்டக்காரி அழைக்கிறனே.
ஓடியா ஓடியா
உழவ சத்தம் கேட்பவள அழைக்கிறனே.
காக்கி சட்டை சொந்தக்காரி அழைக்கிறனே, காவலுக்கு கெட்டிக்காரி அழைக்கிறனே, சின்ன புள்ள போல இருப்பான் அழைக்கிறனே, என் செல்ல மக என்னுடைய செல்ல மக லயன் மாறி அழைக்கிறனே.
பச்சை போன சொந்தக்காரி அழைக்கிறனே. பத்தினியே அங்காளம்மா அழைக்கிறனே. மேல்மலையினூர் இருப்பவள அழைக்கிறனே. அடி மண்ட ஓட்டு மாலை போட்டு அழைக்கிறனே.
மங்கா புகழ் கொண்டவள அழைக்கிறனே, என் மதிச்சியத்தை காப்பவள அழைக்கிறனே, மைந்தனையும் பாட வச்சவ அழைக்கிறனே, என் மகராசி என்னுடைய மகராசி சக்தி மாறி அழைக்கிறனே.
சக்தியில வெறியவள அழைக்கிறனே. என் சக்தி மாறி உன்னையுமே அழைக்கிறனே.
தாயே
சங்கடத்தை தீர்ப்பவள அழைக்கிறனே. என் சக்தி மாறி அம்மா உன்னை அழைக்கிறனே.
பட்ட நல்ல ஒட்டுக்காரி அழைக்கிறனே, வைரக்கல்லு தோட்டுக்காரி அழைக்கிறனே, வாரி வாரம் கொடுப்பான் அழைக்கிறனே, வரம் கொடுக்கும் மாறி உன்னை அழைக்கிறனே, என்ன வாழ வைக்க வந்தவளே அம்மா வாழ வைக்க வந்தவள அழைக்கிறனே, வண்டியூர் மாறி உன்னை அழைக்கிறனே, தெப்பக்குள மாறி உன்னை அழைக்கிறனே.
ஓடியாத்தா என்ன பெத்தவள ஓடியா தாயே. பட்டு நல்ல புடவைக்காரி அழைக்கிறனே. பழங்காலத்தம் ஊருக்காரி அழைக்கிறனே. பசும்பொன்னக எங்க பசும்பொன்னகர் சொந்தக்காரி அழைக்கிறனே, என்னை பாதுகாக்கும் என்னைய பாதுகாக்கும் பத்திரகாளி அழைக்கிறனே.
அவ ஆடூரால் ஆடூரா.